முன்னொரு காலத்தில் ஒரு சாமியார் இருந்தார். அவர் பிச்சை எடுத்து பிழைத்து வந்தார். பிச்சை எடுத்து சேர்த்த காசையெல்லாம் அவர் ஒரு கந்தையில் முடிந்து வைத்திருந்தார். அவர் பணம் சேர்த்து வைத்திருப்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இதை எப்படியோ ஒரு திருடன் தெரிந்து கொண்டான். அந்த திருடன் திருடி பிழைப்பதே அவன் தொழிலாக வைத்திருந்தான். சாமியாருடைய கந்தையை திருடிவிட்டால் பிறகு நாள்தோறும் திருட வேண்டியதில்லை. அந்த பணத்தை கொண்டு பல நாள் இன்ப வாழ்வு நடத்த முடியும் என்று திருடன் நினைத்தான். இதற்கு அவன் ஒரு சூழ்ச்சி செய்தான். திருடன் சாமியாரிடம் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கினான். தனக்கு திருமணமாகவில்லை என்றும் தன்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு நல்வழி காட்ட வேண்டும் என்றும் வேண்டினான். சாமியார் அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். திருடன் மிகவும் நல்லவன் போல் சாமியாருக்கு பணிவிடைகள் செய்து வந்தான். இப்படி இருந்து ஒரு நாளில் ஒரு நாள் ஒருவர் இவர்களுக்கு விருந்து வைத்தார். விருந்துண்டு விட்டு புறப்பட்ட அவர்கள் நெடுந்தூரம் சென்ற பிறகு திருடன் தன் தலையில் இருந்த ஒரு துரும்பை காட்டி, சுவாமி, நமக்கு சோறு போட்டவர் வீட்டிலிருந்து இந்த துரும்பு என்னை அறியாமல் ஒட்டி கொண்டு வந்து விட்டது. உணவளித்தவர் வீட்டு பொருளை ஒரு துரும்புனாலும் எடுத்து வரலாமா? இதோ நான் ஓடிப்போய் இதை திருப்பி கொடுத்து விட்டு வந்து விடுகிறேன் என்று ஓடினான். சிறிது தூரம் சென்று ஒரு மறைவான இடத்தில் நெடுநேரம் உட்கார்ந்து விட்டு அவன் திரும்பி வந்தான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சாமியாருக்கு தன் சீடன் மேல் நம்பிக்கை அதிகமாகியது. ஒரு நாள் சாமியாரும் சீடனும் ஒரு குளக்கரையை அடைந்தார்கள். குளத்தில் இறங்கி கைகால் கழுவி கொண்டு வருவதற்காக சாமியார் போகும்போது கரையில் இருந்த திருடனிடம் என்றும் விட்டு பிரியா தன் கந்தை முடிப்பை கொடுத்து வைத்திருக்கும்படி கூறிவிட்டு போனார். சாமியார் கைகால் கழுவி கொண்டு திரும்பும்போது குளத்தின் கரையின் மற்றொரு பக்கத்தில் இரண்டு ஆட்டுக்கடாக்கள் முட்டி மோதி சண்டை போட்டுக் கொண்டிருந்தன. தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு நரி அவற்றின் தலையிலிருந்து வழிந்து தரையில் கிடக்கும் ரத்தத்தை குடிப்பதற்காக அங்கு வந்தது. இரண்டு கடாக்களுக்கும் இடையில் புகுந்து ரத்தம் குடிக்க தொடங்கிய நரி அவற்றின் இடையில் சிக்கி முட்டுப்பட்டு காயம் அடைந்து உயிரையே இழந்தது. இதை வேடிக்கையை பார்த்து சாமியார் தன்னை மறந்து நின்றிருந்தார். இந்த வேலை போனால் இன்னொரு வேலை வாய்க்காது என்று எண்ணிய திருடன் அப்போதே சாமியாரின் கந்தை முடிப்பை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். காட்டுக்குள் எங்கோ சென்று மறைந்தும் விட்டான். திரும்பி வந்த சாமியார் தன் சீடனை காணாமல் மனம் வருந்தினார். அவனை தேடிக்கொண்டு ஊர் ஊராக அலைந்தார். அலைந்ததுதான் மிச்சம். கடைசி வரை அவர் திருடனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அறியாமையால் சாமியார் தன் கைப்பொருளை இழந்தார். யோசனை இல்லாமல் ஆட்டுக்கடா சண்டை நடுவே சென்று மாட்டிக்கொண்ட நரி உயிரையே இழந்தது. இதுதான் தங்களுக்கு தாங்களே கேடு செய்து கொண்ட கதை. நாம் எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு விவரமாக விளக்குகிறது. நன்றி.